ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome Tamil குருவி. நாங்கள் இப்போ உங்களுக்கு வீட்டு தோட்டம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ போகலாம். வாங்க வீடியோ போகலாம்.
இது வந்து எங்கட வீட்டு தோட்டம். கொச்சி, குடமிளகாய், கருவேப்பமிலை, இது கொச்சி, இது நீட்டு மிளகாய், இது மிளகாய், இது முடக்கொத்தான், கொச்சி. இது வந்து பாகல் கொடி. இந்த பாகற்காய். யா. ஒரு கிலோ பாகற்காய்க்கு மேலே இருக்கு ஒரு பாகற்கொடியில். தக்காளி எல்லாம் நல்லா காய்ச்சிட்டு பழுத்துட்டு தக்காளி எல்லாம். மிளகாய் வந்து எல்லாமே ஓகே.
சாப்பாட்டு சமைக்கிறாங்க.
இது வந்து பெப்பரோனி, சிவப்பு குடமிளகாய், இது வந்து சிவப்பு, இது மஞ்சள் குடமிளகாய்.
இது இலையை விட காய் தான் கூடவா இருக்கு இந்த மிளகாய். ஆனால் நல்லா உரைப்பாக இருக்குமோ என்னன்னு தெரியல. ஆனால் நிறைய காய் இருக்கு. ஒரு சின்ன மிளகாய் மரத்துல எவ்வளவு மிளகாய், மிளகாய் செடியில எவ்வளவு மிளகாய். ரெண்டே ரெண்டு மிளகாய் செடியில, மற்றது ஒரு தக்காளி செடியிலையும் பாருங்க எவ்வளவு மிளகாய் வந்தது. ரெண்டு மிளகாய் செடியில இவ்வளவு மிளகாய், ஒரு தக்காளியில அது பழுக்க பழுக்க அஞ்ச பழம்தான் மிளகாய். இது வந்து பீட்ரூட். பீட்ரூட் இந்த இலையில வந்து நாங்கள் வறுக்கலாம். இதுதான் எங்களோட வீட்டு தோட்டத்தில் விளைஞ்ச பீட்ரூட். மீன் தொட்டியில போட்டு விளைஞ்ச பீட்ரூட் இதுதான்.
உங்களோட வீட்டு தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் அடிச்சு கிளிக் பண்ணுங்க. நான் உங்கள் சச்சின், நான் உங்கள் தாரா.